பனியுகம் முடிஞ்ச பிறகு கடல் மட்டம் உயர்ந்தனால இந்திய பெருங்கடல்ல மூழ்கியதா சொல்லப்படுது. ஆனா இந்தியாவோட தேசிய கடல்சார் நிறுவனத்தோட ஆய்வின்படி பதினான்காயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் மட்டம் இப்ப இருக்கிறத விட நூறு மீட்டர் குறைவா தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம கடல் மட்டத்தோட உயர்வு குமரி கண்டத்தை கடலால விழுங்க செய்தது. கடல்ல மூழ்கிய குமரி கண்டம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலா பாண்டிய மன்னர்களால ஆளப்பட்ட ஒரு கண்டம்னோ அங்க உள்ள தமிழ் மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து புதிய மொழிகள், இனங்கள் மற்றும் நாகரிகங்களை உருவாக்கியதா தமிழ் தேசியவாதிகள் நம்புறாங்க. சில ஐரோப்பிய அறிஞர்கள் இந்த கண்டத்துக்கு லெமூரியானும் பெயர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா, இலங்கை மற்றும் தென்னிந்தியா கூட இணைக்கப்பட்டுள்ளதுன்னு நம்புறாங்க. இதோட கடல்வழி பாதை ஆசியால இருந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் போச்சு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஐரோப்பிய புவியியலாளர் பிலிப் லுட்லிஸ் கிளேட்டர் லெமூரியா அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தாரு. தமிழ் தேசியவாதிகள் நம்பினது மாதிரியே ஆப்பிரிக்காவையும் ஆசியாவையும் இணைக்கிற ஒரு நிலப்பரப்பின் கோட்பாட்டை அவர் கொண்டு வந்தாரு. புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி கன்னியாகுமரியில இருந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் மைல் வரை இருந்த நிலப்பரப்பு இயற்கை பேரழிவுகளால கடலுக்குள்ள மூழ்கியது. குமரி கண்டத்தை நாற்பத்தி ஒன்பது பிரதேசங்களா பிரிச்சு பாண்டியர்கள் ஆட்சி செஞ்ச.